தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, உமாதேவி தாய் நமந்த உமாமகேஸ்வரப் பெருமான் திருவடிகள் போற்றி. சிவனேய செல்வர்களே, இன்று ஆடி செவ்வாய்க்கிழமையும் ஆடி கிருத்திகை மதியத்து முற்றும் உள்ளது. ஆகவே இந்த புண்ணிய நன்னாளில் உமாமகேஸ்வரரை வணங்குவது சிறப்பு. இவ்வாலயத்தில் வருகிற வியாழக்கிழமை என்று பிரதோஷ நன்னாள். பிரதோஷ தத்துவம் ஆலயம் உமாமகேஸ்வரர் ஆலயம். திருமண வரத்தை அருள்கின்ற ஆலயம் உமாமகேஸ்வரர் ஆலயம். ஆடி வெள்ளிக்கிழமையில் சிறப்பு வழிபாடு நடைபெறுகின்ற ஆலயம் உமாமகேஸ்வரர் ஆலயம். ஆகவே உமாமகேஸ்வரரை வருகிற வியாழக்கிழமை நன்னாளில் மாலை நான்கு முப்பது மணி அளவில் பிரதோஷ வழிபாடும், வருகிற வெள்ளிக்கிழமை ஆடி மூன்றாவது வெள்ளிக்கிழமை மூன்றாவது வெள்ளிக்கிழமையில் உமாதேவியும் சிவதுர்க்கையும் வணங்கி வேண்டிய வரங்களை எல்லாம் பெற்று உமாமகேஸ்வரரை வணங்கினால் என்னாலும் இன்பமே பெறலாம். ஆகவே இந்த புண்ணிய நன்னாளில் அனைவரும் வருக, திருவருள் பெறுக.